திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். om namah shivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பெருந்துறையில தன்னோட குருநாதர் முன்னாடி நிற்கும் போது மாணிக்க வாசகருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பத்தி தான் இந்த பாடல்ல சொல்லியிருப்பாரு. பௌர்ணமி நாட்கள்ல எல்லாம் கடல்ல சீற்றம் அதிகமா இருக்கும். அது மாதிரி இறை அனுபவம் என்ற பேரின்பம் எனக்குள்ள பொங்கி நிரம்பி வழியுது, அது என்னோட மயிர்கார்கள் தோறும் ததும்பி நிக்குது அப்படின்னு சொல்றாரு. கடல் அலைகள் எப்பவும் அமைதியா தான் இருக்கும். ஆனா பௌர்ணமி நாட்கள்ல மற்றும் மற்ற நாட்களை விட கடல் அலை அதிகமா இருக்கும். மாணிக்க வாசகரும் வரகுண பாண்டியனுக்கு அமைச்சரா இருக்கும்போது சிவபெருமான அன்றாடம் பக்தியோட வழிபட்டு வருவார். அவரோட இறை அன்பும் அமைதியா மனசுக்குள்ள நிறைஞ்சு இருக்கும். பௌர்ணமி நாட்கள்ல எங்கோ இருக்கிற சந்திரன் கீழே இருக்கிற கடலோட நீரை ஈர்த்து பெருக்கமடைய செய்யறது மாதிரி மாணிக்க வாசகரோட மனசுக்குள்ள இருக்கிற அமைதியான இறை அன்பை திருப்பெருந்துறையில தோன்றிய குருநாதர் என்ன பண்றாரு தெரியுமா? அவரோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த அன்பை எல்லை மீறி பெருக செஞ்சு அவரையே அதுக்குள்ள மூழ்கி விடுற மாதிரி செஞ்சிடறாராம். பொங்கி எழும் அலை எப்படி புதிய இடங்களை எல்லாம் ஆக்கிரமிக்குமோ அது மாதிரி திருப்பெருந்துறையில பொங்கி எழுந்த இறை அனுபவம் மனம் என்ற இடத்தை விட்டு உடல் முழுசும் ஏன் மயிர்கால்கள்ல கூட ததும்பி இருக்காம். காதல் அனுபவத்துல கூட காதல் அனுபவத்தை எடுத்து சொல்ல முடியாது மற்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காதல் அனுபவத்தை விட பன்மடங்கு பேரானந்தத்தை தருகின்ற இறை அனுபவத்தை எப்படி எடுத்து சொல்ல முடியும்? இதை வெளிப்படுத்துறதுக்குத்தான் வாக்கிறந்த அப்படின்னு சொல்றாரு. வாக்கு அப்படின்னா சொல், சொல்லால இறை அனுபவத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் செலும் தன்பார் கடல் திரை புரைவித்து உவா கடல் நள்ளும் நீர் உள்ளகம் ததும்பி வாக்கு இறந்து அமுதம் மயிர்கால்கள் தோறும் தேக்கிடச் செய்தனன் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாயை போல இழிந்தவனான என்னோட உடல் அப்படிங்கிற இந்த நாத்தம் அடிக்கிற குடிசையில வந்து தங்கிட்டியே, இப்படி நீ வந்து தங்குனதுனால எனக்குள்ள வந்த அந்த இறை அனுபவத்தை என்னோட உடம்பு முழுசும், அதாவது என்னோட தசை, குருதி, எலும்பு, மஜ்ஜை, நரம்பு, இப்படி எல்லா இடத்துலையும் பேரின்பத்தை நிறைச்சதோட இல்லாம என்னோட எலும்புக்குள்ளையும் சென்று தங்குமாறு நீ செஞ்சிட்ட.
இடையறாது உருகுகின்ற உள்ளத்தை வச்சு ஒரு உடம்ப செஞ்சது மாதிரி அன்பே வடிவமான உடம்பா என் உடம்பையும் மாத்திட்டியே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதாவது திருப்பெருந்துறையில குதிரை வாங்க போயிட்டு இருந்த மாணிக்க வாசகரை குரு வடிவுல வந்த இறைவன் ஆட்கொள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இறைவனோட தெய்வீக அலைகளால கவரப்பட்ட மாணிக்க வாசகர் குதிரை குதிரையில இருந்து இறங்கும் போதே அவரோட உள்ளத்துலயும் உடம்புலையும் தெய்வீக அலைகள் தேனாக பெருகி நிரம்பி இருந்துச்சாம். இந்த நிலையில தான் மாணிக்க வாசகர் குருவை நோக்கி அடிமேல அடி வச்சு நடந்து வந்து குருநாதர் முன்னாடி நிக்கிற வரைக்கும் இந்த இன்ப அனுபவம் உடல்ல உள்ளத்துல நிறைஞ்சு இருந்துச்சாம். எப்ப குருநாதர் புன்முறுவலோட வாத உரரை வரவேற்று தன் திருக்கையால வருடினாரோ அந்த இறைவனோட ஸ்பரிசம் உடம்புல பட்ட உடனே ஏதோ ஒன்று அவரோட உடம்புக்குள்ள போறத உணர்றார். இதுவரைக்கும் அந்த உணர்வை அவர் உணரவோ அறிஞ்சதோ இல்லை. மாணிக்க வாசகர் இத அமுதத்தாரைகள் அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்றாரு. அமுதத்தாரைகள் அப்படின்னா இறைவனோட கருணையால உடம்புல ஊற ஒரு பேர ஆனந்தம். அது அமுதம் மாதிரி இருக்குமா, அமுதம் மாதிரி ஒரு சொர்க்க அனுபவத்தை தரும். அதனால தான் இந்த பேர ஆனந்தத்தை அமுதத்தாரைகள் அப்படின்னு சொல்றாரு. உடம்பு முழுசும் நிரம்பின இந்த அமுதத்தாரைகள், அதாவது அந்த பேரின்பம் இறைவனோட ஸ்பரிசம் பட்டதும் எலும்புக்குள்ளையும் போயிடுச்சாம். இதைத்தான் மாணிக்க வாசகர் கொடியேனன் ஓன்தலை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்து நிரம்பிய அற்புதமான அமுதத்தாரைகள் எற்பு துளைதோறும் ஏற்றினன் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. அடுத்த வரியில சொல்றாரு, உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உருகச் செய்தாங்கு எனக்கு அல்லோரு ஆக்கை அமைந்தனன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பல உணர்வுகளை தாங்கி நிற்கிறது தான் நம்ம மனசு. அப்படி இருக்கிற அந்த மனம் கடவுள்கிட்ட உருகுனாலும் கொஞ்ச நேரம் வேணா உருகும், அது அப்படியே நீடிக்காது. அப்படியே நீடிச்சு உருகிக்கிட்டே இருக்கவும் முடியாது, கடவுளையே நினைச்சிட்டு இருக்கவும் முடியாது. அப்படி உருகின்ற மனசு உடம்புக்குள்ள ஒரு பாதியா தான் இருக்கு, ஒரு பகுதியா இருக்கு. இந்த உடம்புக்குள்ள மனசு ஒரு பகுதியா இருக்கு. உள்ளம் உருகுற மாதிரி இந்த உடம்பு முழுசும் உருகுனா என்ன ஆகும், நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படிப்பட்ட உருகும் உடம்பை எனக்கு அமைத்து கொடுத்தாரு இறைவன் அப்படின்னு பாடுறாரு. என்னோட பழைய உடம்பை எடுத்துட்டு என்னோட குருநாதர் பேரின்பத்தை உடம்பு முழுசும் உருக வச்சுட்டாரே. இதைத்தான் ஆக்கை அமைத்தனன் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. அதாவது உள்ளம் மட்டும் உருகலை, என்னோட உடல் முழுவதும் உருகுது, என் உடல் முழுசும் அன்பு வடிவா அன்பு பிளம்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உருக்கம் அப்படின்னாலே கண்ணப்பர் தான். அவரை மாதிரி உருகணும் அப்படின்னு மாணிக்க வாசகருக்கு கூட ஆசை. அதனால தான் திருவாசகத்திலேயே எழுதியிருப்பாரு, கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி அப்படின்னு. கண்ணப்பர் போல என்கிட்ட அன்பு இல்லையே, அப்படி இருந்தும் அது தெரிஞ்சும் என்னையும் ஆட்கொண்டாரே அப்படின்னு பாடியிருப்பாரு. திருப்பெருந்துறையில குருநாதரின் எதிரே இருக்கிறப்ப மாணிக்க வாசகருக்கு ஏற்பட்ட நிலைய சொல்றாரு. இதைத்தான் உருகுகின்ற உள்ளத்தால் செய்தது போன்ற ஒரு உடம்பை இப்பொழுது தந்தனன் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. குருநாதர் எதிரில் நிற்கும் போது வந்த அனுபவத்தை சொன்னார்ல, அதே மாதிரி குருநாதர் மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன அனுபவம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத அடுத்த வரிகள்ல சொல்லியிருக்காரு. அதை நாளை பதிவில் பார்ப்போம். om namah shivaya.